உறவுகளுக்கு வணக்கம். டாப் 10 ஜாப் ஸ்கில்ஸ்ல வெற்றிகரமா 2 சப்ஜெக்ட் முடிச்சிட்டோம். ஒன்னு ஹாப்பினஸ் அட் ஒர்க், ரெண்டாவது subject passion and goal. So இந்த பகுதியிலிருந்து மூணாவது சப்ஜெக்ட் தொடங்குது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸையும் ஒர்க் பண்ணி பார்த்துருங்க. அப்பப்போ கொடுக்கக்கூடிய அந்த டூல்ஸை உடனே பயன்படுத்திடுங்க. இல்லைன்னா நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி இது இன்னொரு வீடியோவா நீங்க தள்ளிக்கிட்டே போகக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிடும். அப்படி இல்லாம இது உங்களுக்கு பயன் தரணும், ஒரு கோர்ஸா மாறணுங்கிறத தான் நான் ரொம்ப கவனமா இருக்கிறேன். அதனால இதை நீங்க தொடர்ந்து பார்க்கிறது, அதை பயன்படுத்துறதுங்கிறது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ரைட், மூணாவது சப்ஜெக்டை நம்ம இப்படி மங்களகரமா ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். கரகாட்டக்காரன் படம் பார்த்துருப்பீங்க. இந்த படத்துல நம்ம கவுண்டமணி அண்ட் கம்பெனி, ராமராஜன், செந்தில் எல்லாருமா சேர்ந்து ஒரு காரை தள்ளிக்கிட்டு போவாங்க. அப்ப கவுண்டமணி சொல்லுவாரு, இந்த காரை யாரெல்லாம் வச்சிருந்தாங்க தெரியுமா? ஐனஸ் வச்சிருந்தாரு, மகாராஜா வச்சிருந்தாரு, ஒரு ஜமீன்தார் வச்சிருந்தாரு, அப்புறம் ஒரு பண்ணையார் வச்சிருந்தாரு, அப்புறம் சினிமா நடிகர் சொப்பன சுந்தரி வச்சிருந்தாங்க, அதுக்கப்புறம் நாம தான் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாரு. சொன்ன உடனே நம்ம செந்தில் போய் அவர் காதுல ஒரு கேள்வி கேட்பார். கேட்ட உடனே கோச்சிக்கிட்டு கவுண்டமணி அவர் அடிப்பாரு, நாமெல்லாம் சிரிப்போம். அப்புறம் என்ன பார்த்து ஏன்னா அந்த கேள்வி கேட்ட அப்படிம்பாரு. ஒரு மேடை நாகரீகம் கருதி நான் என்ன கேள்வின்னு சொல்லலை, ஆனா பாக்குறவங்க எல்லாருக்கும் அது என்ன கேள்வின்னு தெரியும். இதை சிரிக்கிறோம், ஜாலியா இருக்கிறோம். கவுண்டமணி அடிக்கிறதும் செந்தில் வாங்குறதும் ஒரு ரொம்ப காலத்திற்கு தமிழ் சினிமாவுடைய ஒரு நகைச்சுவை ஏரியாவா இருந்தது. ஆனா அதை விட முக்கியமான ஒரு விஷயமா நான் இதுல வேற ஒண்ண கவனிக்கிறேன். கவுண்டமணி செந்தில ஏன் அடிச்சாரு? கவுண்டமணி காரை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு. நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ஆசியாவிலேயே ஏன் வேர்ல்டுலயே கார் வச்சிருக்கிற ஒரே கரகாட்ட குரூப் நம்ம குரூப் தான் அப்படின்னு அவர் காருடைய பெருமையை பேசிட்டு, இந்த காரை யார் வச்சிருந்தா தெரியுமா அப்படின்னு இவங்கெல்லாம் வச்சிருந்த காரை நாம யூஸ் பண்றோம், அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கார் அப்படின்னு காரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது செந்தில் காரை பத்தி எது சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளவு பெருமை பேசுறீங்க அப்புறம் ஏன் தள்ளிக்கிட்டு போறோம் அப்படின்னு கேட்டிருந்தா கூட ஓகே தான். ஆனா செந்திலுடைய கவனம் எங்க இருந்ததுன்னா, இந்த காரை விட்டுட்டு அவர் இடையில ஒரு ஆள் சொன்னாரா இல்லைங்களா, அந்த சினிமா நடிகை சொப்பன சுந்தரி மேல போயிடுச்சு.
லைஃப்ல கூட நம்ம பல நேரங்கள்ல அப்படித்தாங்க, நம்முடைய கவனம் எங்கே இருக்கிறதோ அதை பொறுத்து நம்முடைய வெற்றியும் நம்முடைய வாழ்க்கை பயணமும் அமைகிறது. என்ன நடக்குதுங்கிறத பொறுத்து இல்லைங்க, நாம எங்க கவனிக்கிறோங்கிறத பொறுத்து தாங்க எல்லாமே மாறுது. இப்ப நீங்க நம்முடைய வாழ்க்கையில அப்படியே ஒரு செகண்ட் நீங்க ஆசை போடுங்க, உங்களுடைய கவனம் எங்கே இருக்கிறது? நீங்கள் விரும்பிய இடத்துல உங்கள் கவனம் இருக்கிறதா? உங்களுக்கு தேவையான இடத்துல உங்க கவனம் இருக்கா? அல்லது நம்முடைய கவனம் கண்ட இடத்துல எல்லாம் அலப்பாயுதா அப்படின்னு யோசிக்க. இதை யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோங்கிற அவேர்னஸ், விழிப்புணர்வு கிடைக்கும். இந்த தன் விழிப்புணர்வுக்கு நம்ம ஸ்வாட் அனாலிசிஸ் கோலை போட்டுக்கிட்டு அந்த கோலுக்கு ஏத்த மாதிரி ஸ்ட்ரென்த் வீக்னஸை எப்படி பார்க்கணும்னு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டோம். ஆனா இப்ப அதுல இருந்து அடுத்த கட்டத்துக்கு நவர போறோங்க. உங்களுடைய கவனம் உங்கள் மீது இருக்கிறதா, உங்கள் மீது இருக்கிறதா? டேய் ரெண்டும் ஒண்ணுதான்டா அப்படின்னு நினைக்காதீங்க. இங்கிலீஷ்ல சிங்குலர் ப்ளூரல் அப்படின்னு ரெண்டு இருக்கு. ஐ அப்படின்னா சிங்குலர், we அப்படின்னா ப்ளூரல். தமிழ்ல நான் அப்படின்னா ஒருமை, நாம் அப்படின்னா பன்மை. ஆனா எதிராளியை சொல்லும் பொழுது மட்டும் பாருங்க, யூ தான். சிங்குலரா இருந்தாலும் சரி ப்ளூரலா இருந்தாலும் சரி. அதை தான் நான் கொஞ்சம் தமிழ் படுத்தி உங்களுக்கு எப்படி சொன்னேன், உன் அப்படின்னு சொல்ல வேண்டாம்ங்கிறதுனால மரியாதைக்காக உங்களுக்கு உங்களை பத்தி மட்டும் கவனம் நிற்கிறா அல்லது உங்களை சார்ந்த, நீங்க ஒரு குடும்பத்தின் உறுப்பினர்னா உங்கள் குடும்பத்தை பற்றி, நீங்கள் ஒரு அலுவலக ஊழியர் என்று சொன்னால் உங்கள் சக ஊழியர்களை பற்றி, நீங்கள் ஒரு விற்பனையாளர் என்று சொன்னால் உங்கள் வாடிக்கையாளர்களை பற்றி, நீங்கள் ஒரு தொழிலதிபர் என்று சொன்னால் உங்களிடம் பணியாற்றும் பணியாளர்களை பற்றி, நீங்கள் ஒரு சமூகத்தினுடைய குடிமகன் என்னும் பார்வையில் இந்த சமூகத்தை பற்றி உங்களுடைய கவனம் உள்ளதா அப்படின்னு யோசி. இந்த மனுஷங்க பாருங்க, கடைசி வரைக்கும் எங்க Focus பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னா தன்னை பற்றி தாங்க எல்லா ஃபோக்கஸும் இருக்கும். கடைசியா எங்க வந்து நிப்போம் நம்ம அப்படின்னா நான் அப்படிங்கிற இடத்துலதான் நிற்போம். ஆனா நான்கிற இடத்துல நிற்கும் பொழுதெல்லாம் பாருங்க, நம்மளால வெற்றி பெற முடிவதே இல்லை நண்பர்களே. எப்பொழுதெல்லாம் இந்த நான் கொஞ்சமாவது மாறுதோ அப்பதாங்க ஜெயிக்கிறோம். இதை நான் உங்களுக்கு எளிமையா சொல்றேனே. இட்லி, தோசை எல்லாரும் ஹோட்டல்ல போனா ரெகுலரா ஆர்டர் பண்ற தென்னிந்திய உணவு வகைகள் இதுதான் மெயினா.
ஆனா பாருங்க, இட்லிக்கும் தோசைக்கும் ஒரே மாவு தான். கிட்டத்தட்ட மாவுடைய அளவு கூட ஒரே அளவு தான். ஒரு கரண்டி மாவு எடுத்து ஒரு குழியில தோசையை இட்லியை ஊத்துறாங்கன்னா அதே தான் என்ன பண்ணுவாங்க, கல்லுல அதே அளவு மாவு தான் கிட்டத்தட்ட எடுப்பாங்க, தோசையை ஊத்துவாங்க. ஆனா இட்லிக்கு 5 ரூபா 10 ரூபா தான் விலை, தோசைக்கு 50 ரூபா 100 ரூபான்னு விலை விற்கிறாங்க. என்ன சார் அநியாயம் இது? ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு யோசிங்க. இந்த பார்வையில கூட பதிலை யோசிக்கலாம் அப்படின்னு நான் சொல்றேன். எப்படி? ஏன் சார் இட்லிக்கு விலை கம்மி தோசைக்கு விலை அதிகம்னா, இட்லியை அவிக்கிறாங்க, தோசைக்கு என்ன ஊத்தணும் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இட்லி ஒரு குழிக்குள் தன்னுடைய வட்டத்தை குறுக்கி கொள்கிறது, ஆனால் தோசை தன்னுடைய வட்டத்தை விரிவாக்கி கொண்டே போகிறது. இந்த உலகில் யார் தன்னுடைய எண்ணங்களை தன்னுடைய உறவை சுருக்கி கொண்டே வருகிறார்களோ அவர்களுக்கு மதிப்பு குறைவாக இருக்கும். யார் தன்னுடைய வட்டத்தை எண்ணத்தை உறவுகளை விரிவாக்கி கொண்டே போகிறார்களோ அவர்களுடைய மதிப்பு மிகவும் உயர்வானதாக இருக்கும். அதனாலதான் நான் ஞாபகப்படுத்துகிறேன் நண்பர்களே, மகிழ்ச்சி என்பது என்னை பொறுத்தது. இந்த உலகமே மோசமான நிலைமையில இருந்தாலும் நான் மகிழ்ச்சியா இருக்க முடியும். ஏண்டா நான் மனசுக்குள்ள இருக்கு மகிழ்ச்சி. மகிழ்ச்சி யார் சார்ந்ததும் இல்ல. இவர் இப்படி நடந்துக்கணும், அவங்க இப்படி இருக்கணும், இந்த உலகம் இப்படி இயங்கணுங்கிறதுனால எல்லாம் மகிழ்ச்சி இல்லை. நான் நினைச்சா நான் மகிழ்ச்சியா இருக்க முடியும். ஆனா வெற்றி என்பது எப்போதுமே அடுத்தவர்களை சார்ந்தது. ஞாபகம் வச்சுங்க, சக்சஸ் நமக்கிட்ட இருந்து வரவே வராது. யாரோ ஒருத்தர் தான் நம்முடைய வெற்றியை அளக்குறாங்க, யாரோ ஒருத்தர் தான் நம்முடைய வெற்றியை முடிவு செய்வாங்க, யாரோ ஒருத்தர் தான் நம்முடைய வெற்றிக்கு காரணமாக இருப்பார்கள். அப்படி பார்த்தோம்னா வெற்றிக்கு நமக்கு இன்னொருத்தருடைய துணை எப்பொழுதுமே தேவைங்க. அதனாலதான் நாம இப்ப என்ன பார்க்க போறோங்க, இந்த மூணாவது சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா Teamwork அப்படின்னு பார்க்க போறோம். அது எப்படிங்கிறத நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். Thank you.